பார்த்திங்கன்னா இப்போது எத்தனையோ கட்சிகள் வந்து தமிழ்நாட்டில் இருந்தும் எனக்கு வந்துட்டு ஒரு இந்த மாதிரி மக்கள்கிட்ட நேரடியாக வந்து மக்களுக்காக நிற்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த என்னுடைய சித்தப்பா செந்தமிழன் சீமான், என்ன என்னுடைய நான் நாம் தமிழர் சொந்தங்கள், இவங்களுக்கெல்லாம் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எனக்கு நாடாளுமன்றம் வந்து சீட் ஒதுக்கி இருக்கிறாங்க. ஆதலால் ஒசூர் மக்களுக்கு நான் சில விஷயங்களை செய்யணுன்ற ஒரு அடிப்படை புரிதல்களோடு வந்துட்டு இன்றைக்கி அணுகிறேன் ஒசூர் மக்களை. இங்கே பார்த்தீங்கன்னா ராமநாயக்கன் ஏரி அப்படின்றது வந்து இங்கே மெயின்லேயே இருக்குதுங்க. பக்கத்துலேயே ஹாஸ்பிட்டல் வச்சுட்டு அதில் வந்து இந்த கழிவு நீரெல்லாம் வந்துட்டு ஏரியிலே விடுறாங்க. ஒரு சரியான சுத்திகரிப்பு இல்லாமல் அதை வந்து ஒரு சுற்றுலாத்தலமாக மாற்றணுன்றது ஒரு பப்ளிக்கோட ஒரு தேவையாக இருந்திருக்குது. இத்தனை வருஷம் வந்துட்டு இது வரைக்கும் இருந்த அரசியல்வாதிகள் என்ன செய்து கொண்டிருந்தாங்கன்றது தெரியல. தண்ணி இல்லை தண்ணி இல்லைன்னு சொல்லி நம்ம பக்கத்தில் இருக்க கர்நாடகாக்காரங்கிட்ட சண்டை சண்டை போடுறோம் அப்படின்றத விட நம்ம கேட்குறோம். ஆனால் அவங்களும் வந்து நம்மளை கஷ்டப்படுத்துகிற விதமாக ஒவ்வொரு டைம் நம்மளை அவமானப்படுத்துறது, நம்மளோட உடைமைகளை வந்துட்டு உடைக்கிறது, நம்மளை எல்லாரையும் பார்டருன்றனால இந்த மக்கள் நிறைய ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, நிறைய பேர் அடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிற ஏரிகள், குளங்கள் இதையே வந்து சுத்திகரித்து சரியாக பயன்படுத்துறதுக்கு ஆன திட்டங்கள் வந்து எங்கே இவ்வளோ தொழில்நுட்பம் இருந்து இவ்வளோ வளர்ச்சிகள் அந்த காலத்தில் ராஜாக்கள் காலத்தில் அவங்க அப்போ இருந்து விஷயங்களை வச்சு அவ்வளோ தூரம் பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. ஏன் நம்ம உட்காந்து இதெல்லாம் அழிச்சிட்டு இருக்கிறோம்? இப்போ மக்களுக்கு இருக்கிற புரிதல் வந்து வந்தாலுமே ஓட்டுக்கு வந்து காசை கொடுத்து கொடுத்து ஓட்டை விற்று இன்னைக்கு வந்து மக்களை பிச்சைக்காரங்களாவே வந்துட்டு உட்கார வச்சு மக்களை கையேந்த விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இங்கே இருக்கிற வந்துட்டு இயற்கை வளங்களை வச்சு தான் வந்துட்டு ஒரு ஒரு மனுஷனும் அவன் கிட்ட இருக்கிற இயற் இயற்கை வளத்தை வச்சு தான் அவன் வந்து வாழணும் நிம்மதியாக, அதுலேருந்து சம்பாதிச்சு வாழணுன்றது தான் ஒரு இயற்கை கொள்கையாகவும் இயற்கையோட நடைமுறையாகவும் இருக்குது. இதை மாற்றி அமைத்து இங்கே உள்ள மக்களை வந்து பாதிப்புக்குள்ளாகி ஒரு நல்ல உடல்நிலை இல்லாமல் மனநிலை இல்லாமல் ஒரு சரியான வாழ்வு முறை இல்லாமல் ஏன் மக்கள் இப்படி பாதிக்கப்படணும்? இதெல்லாம் வர்றது வந்து ஊழல் அரசு அரசியலாலும் ஊழல் அரசியல்வாதிகளாலும் தான் வருது. அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு இஎஸ்ஐ ப்ராசஸ் பண்ணுறாங்க ஹாஸ்பிட்டல்ஸில். அதில் வந்துட்டு சரியான தொழிலாளர்களுக்கு போய் எல்லா தொழில்நுட்பமான மெடி மெடிக்கல் ப்ராசஸும் போய் சேர்றது கிடையாது. ஒவ்வொன்றுக்கும் எக்ஸ்ட்ரா பேமெண்ட் பண்ண சொல்கிறாங்க. இதெல்லாம் சரிப்படுத்தி கொடுக்கப்படும். பெண்கள் வந்துட்டு வேறு வேறு இடத்துல இருந்து இங்கே வேலை செய்ய வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் சரியான பாதுகாப்பு இப்போ வந்து இங்கே குறைஞ்சிட்டு வருது. அதே நேரம் அவங்க தங்கியிருக்க விடுதிகள் வந்து சரியான பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. இதெல்லாம் வந்து சரி பார்த்து சரி செஞ்சு கொடுக்கப்படும். அதே போல் இப்போ பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி அந்த பக்கம் இருக்கிற மலைகள்ல இருந்து எல்லா கற்களையும் உடைச்சு அதை வந்து வேற வேற நா அவங்களுடைய நாட்டில் இருக்கிற மலைகளெல்லாம் பாதுகாப்பாக வச்சுட்டு இன்னைக்கு தமிழன் தான் ஏமாந்தவன் சொல்லிட்டு இங்கே இருக்க மக்கள் கேட்க மாட்டாங்க. என்ன நடக்குதுன்னே தெரியலன்னு நம்ம அரசியல்வாதிங்க என்ன பண்ணுறாங்க, மக்களையும் மக்களோட வளத்தையும் காப்பதுக்கு பதிலாக இது எல்லாத்தையும் கூறு போட்டு வித்துட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம ஓட்டு போடணுமா? இப்படிப்பட்டவங்களை நம்ம ஜெயிக்க வைக்கணுமா? நம்ம பிள்ளைங்களாம் நாளைக்கு என்ன நிலைமை, அவங்களுக்கு என்ன நல்ல சுத்தமான நீர் கிடைக்க போகுது. இப்போதான் வந்துட்டு நான் அரசியல்லே வந்திருக்கேன். பிஜேபியில் இருக்கிற வரைக்கும் அவங்களோட அஜெண்டாவை ஃபாலோ பண்ணி நான் வந்து பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் மக்களுக்காக என் தந்தை செய்து விட்டு போனதை நான் கையில் எடுத்து செய்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அறிமுகம் வந்து மீடியா மூலியமாக இருக்கணுன்றது இல்லைங்க. நார்மலாகவே நான் சாதாரணமாக மக்கள்கிட்ட வந்து ரொம்ப எமோஷ்னலாக கனெக்டடு, ரொம்ப தொடர்பில் தான் இருக்கேன். அதே மாதிரி மக்களும் நான் வரணும், நான் வந்துட்டு வளரணும்னு எதிர்பார்க்குறாங்க. இது சில இடத்துல ரெஸ்ட்ரிக்டடாக இருக்கிறதுனால என்னால் வெளியில் வர முடியாத சூழ்நிலை. ஏன்னா சாதாரண மனுஷங்களுக்கு எத்தனை ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுங்க, எத்தனை கஷ்டங்களை நாங்கள் வந்து உடச்சி தள்ளிட்டு இந்த இந்த நான் வந்து வெளியில் வந்துடக்கூடாதுன்ற எவ்வளோ பிளாக்கேஜ் இருக்கும். இதெல்லாம் விட்டு மீறி நான் வெளியில் வரணும் இல்லைங்களா ஒரு பெண்மணியா. என்னையும் தந்தை வந்து ஒரு சாதாரண பெண்ணாக தானே வளர விட்டுருக்கிறாரு. இருந்தாலும் அந்த வீரம் இருக்கிறதுனால தான் இன்ன வரைக்கும் நிலச்சி திரும்ப திரும்ப வந்து நின்றுட்டே இருக்கிறாங்க.
இந்த பயணம் தொடருமா மேடம்?
கண்டிப்பாக தொடரும். என்னோட சாவுள்ள வரைக்கும் இது தொடரும். இது செத்தாலும் இன்னொருத்தரங்க கையில கைமாற்றி விட்டு தான் நான் போவேன். பிஜேபியிலேருந்து வெளியாகிறதுக்கு ஒரு அது ஒரு நேஷ்னல் கொள்கை உள்ள கட்சி அப்படின்னா வந்து அரசியலுக்கு நானா முடிவு பண்ணி வரல, அழைக்கப்பட்டதால் வந்தேன். அப்போ வந்து ஒரு நே அதாவது என்னன்னா மக்களுக்கு ஏதாவது சேவை செய்யலாம் அப்படின்ற வாய்ப்புக்காக தான் வந்தேன் நான். ஆனால் எனக்கு அங்கே வந்து ஒரு மாநில மக்களுக்கான உரிமைகள் அப்படின்றத போராடி தான் பெறணும் அப்படின்ற சூழலுக்கு தள்ளப்பட்டதை உணர்ந்துக்கிட்டே இருந்தேன் ஒவ்வொரு நாளும். அப்போ இதுக்கு இதுதான் கட்டாயம், இதுதான் தேவை அப்படின்றத உணர்ந்து இந்த இடத்துக்கு வந்துட்டேன் நான்.
பிரச்சாரம் வந்து பார்த்தீங்கன்னா மலைவாழ் மக்கள் மத்தியிலேருந்து நீங்கள் தொடங்கியிருக்கீங்க.
ம் ஏன் அப்படின்னா அந்த அந்த அதுதான் ஒரிஜினல், அதுதான் வித்யா வீரப்பனுடைய ஒரிஜினாலிட்டி, அதுதான் வந்துட்டு அடையாளம்.
அதுக்கான காரணம்?
அங்கேருந்து ஆரம்பிச்சது காரணம் அதுதான்.